கூட நமக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆளுங்கட்சி உள்பட சங்கங்கள், தமிழ் ஆளுங்கட்சி சங்கங்கள் கூட அரசாங்கத்துக்கு பேசி செட்டில் பண்ணுங்க, நம்மள ரொம்ப எக்ஸ்போஸ் பண்றாங்க சொல்லலாம். ஆகவே தோழர்களே, எந்த போராட்டமாக இருந்தாலும் தோல்வியில முடிஞ்சதாக சரித்திரமே கிடையாது. அதே மாதிரிதான் உங்களுடைய போராட்டமும் நம்மளுடைய கோரிக்கை வந்து ஒரு துவக்கத்தில் சொன்ன மாதிரி புதிய கோரிக்கைங்கிறது கிடையாது. இது அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட, நிர்வாகம் ஏற்றுக்கொண்ட பழைய கோரிக்கை தான். செய்ய வேண்டியது அரசாங்கம் உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு திட்டமிடணும், நம்மளை கூப்பிடணும். நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கிறோம். மகாபாரதத்துல இதை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். மகாபாரதத்துல பாண்டவர்களுக்கு ஆதரவா கண்ணன் தூது போவார், துரியோதனன் போவார், கௌரவர் பக்கம். அவரு கண்ணன் என்ன பேசணும்னு தர்மர் அந்த வகையா சொல்லி அனுப்புவார். ஃபர்ஸ்ட் ஒரு 5 தேசங்கள், 4-5 தேசங்களை கேளுப்பாங்க. அது ஒத்துக்கலைன்னா 5 ஊர்களை கேளுங்க, 5 கிராமத்தை கேளுங்க. அதையும் ஒத்துக்கலைன்னா 5 வீடுகளை கேளுங்கப்பாங்க. அதுக்கும் துரியோதனம் ஒத்துக்கலைன்னா அடுத்தது சண்டை தான் சொல்லிட்டு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்க சண்டை போட்டு எங்களுடைய தேசங்களை மீட்டுக்கிறோம், இந்த அறிவிச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. கண்ணன் பேச்சுவார்த்தைக்கு போறாரு. அவங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நெக்லெக்ட் பண்றாரு. யாரு? துரியோதனன். கடைசி என்ன சொல்றான்னா, 5 தேசம், 5 ஊரு, 5 வீடு, அந்த ஊசி முனையில இருக்கிற மண் இருக்கு இல்லையா, ஊசி முனையில இருக்கிற மண் அளவு கூட ஒண்ணு கொடுக்க முடியாது சொல்ற. இப்ப நம்ம துரியோதன மாதிரி நம்ம இல்லை. பேசுங்க. இந்த நிறுவனத்தினுடைய நிதி நிலைமை நமக்கு தெரியும். 6000 கோடி டெபிசிட்ல இருக்குது. ஆறுமுக நயினார் உங்களுடைய பொதுச் செயலாளர் இந்த போராட்டம் ஆரம்பிக்கும் போது அறிக்கை விட்டார், 6000 கோடி பெரிய காசு கிடையாது. தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்டு 4.75 லட்சம் கோடி. இதுல 6000 கோடிங்கிறது அல்ப காசு. இந்த டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு வந்து ஜனங்களுக்கு சர்வீஸ் பண்ணுது, ஜனங்களுக்கு சேவை துறை. இது இதுல லாப நஷ்டம் பார்க்க வேண்டாம். நீங்க வந்து உடனடியாக பட்ஜெட்டிலே இந்த வருவாய்க்கும் செலவினத்துக்கும் இடையிலான டெபிசிட் இருக்கு இல்லையா, இது அரசாங்க பட்ஜெட்ல ஒதுக்குங்கன்னு ஆறுமுக நயினார் அறிக்கை விட்டிருக்கிறார். அரசாங்கம் பரிசீலனை பண்ணலாம். We are realised. பேச்சுவார்த்தை கூப்பிட்டீங்கன்னாக்க கண்ணனுக்கு துரியோதனனுக்கு நடந்த பேச்சுவார்த்தை மாதிரி எது வேணாலும் வரட்டும், we will accept.
ஆனா எங்களுடைய தோழர்கள் சொன்ன மாதிரி ஒரு டைம் லிமிட் பிக்ஸ் பண்ணுங்க, ஒரு காலம் நிர்ணயம் பண்ணுங்க. இந்த தேதிக்குள்ள இதை முடிக்கிறேன், இந்த தேதிக்குள்ள இதை முடிக்கிறேன்னு செட்டில்மெண்ட் போடுங்க. இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. We are responsible union இந்த டிபார்ட்மெண்ட். ஒரு பொறுப்புள்ள தொழிற்சங்கமா தான் நம்ம வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொழிற்சங்கமா ஊட்டி பிலிம் தொழிற்சாலை இருந்துச்சு இல்லையா? ஊட்டி பிலிம் தொழிற்சாலைன்னு ஒன்று இருந்துச்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அது நொடிச்சு போச்சு. மத்திய அரசாங்கம் டி.கே. ரங்கராஜன் சொன்ன தகவல், தொழிலாளருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, ஓய்வு பெற்ற போனவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் காசு கொடுக்க முடியல. மத்திய அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு பெரும் தொகை ஒதுக்குது. அப்ப அந்த நிதி வந்த பிறகு நிர்வாகம் கூப்பிட்டு பேசுறாங்க, இந்த காசு மத்திய அரசாங்கம் ஒதுக்கின காசை வச்சு இந்த நிறுவனத்தை புனரமைத்து மறுபடியும் இயக்குவதற்கு நம்ம ஏற்பாடு பண்றதா, இல்ல எப்படி மூடிட்டு ஓய்வு பெற்றவர்களுக்கு சர்வீஸ்ல இருந்து கட்டானவங்களுக்கு வீட்டுக்கு போனவங்களுக்கு இந்த தொகையை வச்சு செட்டில் பண்றதான்னு பேசணும். பேச்சுவார்த்தை நடந்தப்போ சிஐடி தொழிற்சங்கம் மத்திய அரசாங்கம் கொடுத்த அந்த இடைக்கால தொகையை வச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த நிறுவனத்தை செயல்படுத்துவதற்கான ஏற்பாட்டை பண்ணுங்க, தொழிலாளர்களுக்கான செட்டில்மெண்ட் பிறகு பேசிக்கலாம்னு சொல்ற சங்கம். ஆக நிறுவனத்தை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு பொறுப்பு இருக்கு. We are responsible person, union, leader. அந்த வகையில இருக்கக்கூடிய அரசாங்கம் உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணணும். நீங்க இப்பொழுது கூட ரொம்ப ஆணவமா நடந்துக்கிறீங்கிற மாதிரி நாங்க நினைக்கிறோம், அலட்சியமா இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும். தமிழ்நாடு முதலமைச்சர் மார்ச் மாசம் நடந்த சட்டமன்றத்துல 30ஆம் தேதி முடியுது, 29ஆம் தேதி சில அறிவிப்புகளை வெளியிட்டார். மிக பெரும்பான்மையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டம் அதை விட்டுட்டு ரீஃபண்டபிள் திருப்பி பணம் செலுத்தக்கூடிய சில திட்டங்களை அறிவித்தார். ஞாபகம் இருக்கா? பண்டிகை முன்பணம், வீடு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி அறிவித்தார். சில கேள்வி வந்துச்சு, எதிர்கட்சிக்காரங்களே கேள்வி கேட்டாங்க. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டம், தேர்தல் கால வாக்குறுதி. இப்ப கூட சமீபத்தில் உங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு தோழர் மதிய நம்மளுடைய ஏரியா மந்திரியை கூட கோவி செழியனை பார்த்து பேசுனீங்களா? கொஞ்சம் பேச கோவி செழியன் உங்களுடைய மந்திரி, நீதித்துறை அமைச்சர் தங்க தென்னரசு, இவ எல்லோரும் உட்கார்ந்து பேசினாங்க. அரசாங்கம், திமுக அரசாங்கம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி 505, 515, 518, 364 தான் எங்களால் இந்த வரலையும் சக்சீட் பண்ண முடிஞ்சது. தென்னரசு சொன்னது 364 தான் முடிஞ்சது. இன்னும் கொஞ்சம் சில தீர்க்க முடியாத தேர்தல் கால வாக்குறுதி இருக்கு. அது தீர்க்க முடியாத தேர்தல் கால வாக்குறுதி எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. மந்திரி சொல்றார், அதுல கொஞ்சம் இருக்குது. மீதியை வந்து நாங்க வந்து we will settled, we will நாங்க சக்சீட், நாங்க செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதி முதலமைச்சர் பெருவாரியா எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டம் ஒரு கமிட்டி போட்டிருக்கிறோம், ஒரு ரிப்போர்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வருகிற அக்டோபர் மாசம் அது விஷயமா நான் அறிவிப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும், சர்வீஸ்ல இருக்கக்கூடியவங்க, ஓய்வு பெற்றவர்கள் எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய நம்பிக்கை, பல போராட்டங்களுக்கு வந்து முன்னணி படையாக இருந்து சாதித்து கொடுத்த நீங்க நடத்துகிற இந்த போராட்டம், தமிழ்நாடு முதலமைச்சர் அடுத்த மாசம் அறிவிக்கிறேன்னு சொன்னதை கூட அட்வான்ஸாக நாளைக்கு கூட அறிவிக்கலாம் பழைய பென்ஷன் திட்டத்தை உங்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில். அந்த வகையில் தோழர்களே, நல்ல அறிவிப்பு வருங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டத்தை நடத்துறோம். முதலமைச்சர் அறிவிக்க இருக்கிற அந்த அறிவிப்புக்கு ஆதாரமாகத்தான் நம்மளுடைய போராட்டத்தை நம்ம தொடர்ந்து கொண்டுகிட்டு போறோம். நாளைக்கே நம்ம சங்கம் சொன்னால் இந்த அதாவது பையன்கிட்ட வந்து ஏன்டா அவனை அதால அடிச்சேன்னு கேட்டா, அவன் என்ன அதால அடிச்சா நான் திருப்பி அதால நான் செருப்பாளன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்டா அவனை செருப்பால் அடிச்சேன்னு கேட்டா, அவன் என்ன செருப்பால் அடிச்சா நானும் செருப்பால் அடிச்சேன்னு சொல்லுவேன். அப்ப நம்ம எந்த ஆயுதத்தை எடுக்கணுங்கிறது எதிரி தான் தீர்மானிக்கிறோம். அதான் காரல் மார்க்ஸ் சொன்னார். ஆகவே நம்மளுடைய போராட்டம் இதே வடிவத்தில் தொடரணுமா, தோழர் ஏசா சொன்ன மாதிரி வடிவத்தை மாத்தணுமாங்கிறத நாம எதிரியாக நினைக்கக்கூடிய நம்மளுடைய நிர்வாகம் தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாளைக்கு ஏதோ ஒரு முடிவு எடுத்து நம்மளுடைய போராட்டம் தீவிரம் அடையுமானால், அதனால பல சேதாரம் ஏற்படுமானால், அதற்கான முழு பொறுப்பும் சிஐடியில் இருக்கக்கூடிய தொழிலாளர் கிடையாது, தொழிற்சங்கம் கிடையாது. எங்களது நிலைமைக்கு ஆளாக்கிய அரசாங்கமும் நிர்வாகம் தான் காரணங்கிறத காலையில நம்முடைய மாவட்ட தலைவர் சொல்லிட்டார், இங்கே சொல்லிட்டார். ஆகவே தோழர்களே, அது எல்லா நிலைமையும் எல்லா தட்பவெட்ப நிலைகளும் அரசாங்கத்துக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய அதிகாரி பேர் என்ன? எம்டியா? எம்டி, ஆமா, எம்டி மேனேஜிங் டைரக்டர். அவர் ரிப்போர்ட் அனுப்புனாரா அனுப்பலையான்னு தெரியலன்னு உங்க தோழர் பேசுறாரு. தோழர் அடுத்த செகண்டே போயிடும் தோழர். அடுத்த செகண்டே உங்களுடைய நிர்வாகம் அனுப்புறதுக்கு முன்னாடி காவல்துறை அனுப்பிடுவாங்க. காவல்துறை அனுப்பிச்சு டிஐஜிக்கு போகும், சிஎம்க்கு போகும், உங்க துறையினுடைய உயர் அதிகாரி யாரு அவங்களுக்கு டேபிளுக்கு போயிடும். ஆக எல்லாருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரிஞ்சு நம்மளுடைய போராட்டத்தை தொடர்ந்து அனுமதிக்கிறாங்கிறதுக்கான காரணம் ஆணவம் அல்ல, அது அலட்சியம்தான். It will be rectified shortly உணர்வோடு நீங்க நடத்தி இருக்கிற இந்த பட்டிமன்ற தலைப்புக்கு நான் தீர்ப்பு சொல்லணும்னாக்க உங்களுடைய போராட்டம் இதுவரை தொடர்.